இதுல என்ன பிரச்சனை சொன்னா, நோ சைடு எஃபெக்ட், பக்க விளைவு கிடையாது. நோ போஸ்ட் எஃபெக்ட், பின் விளைவு கிடையாது. No medicine. இப்போ மெடிசன் யார் கொடுப்பாங்க? ஒரு ஹோமியோ டாக்டர் வந்து அக்குபஞ்சர் படிச்சா ஹோமியோ வந்து சேர்த்து கம்பெனி கொடுக்கணும். இப்போ சித்தா டாக்டர் சித்தா வந்து சேர்த்து கொடுக்கலாம், தப்பு கிடையாது. But plain acupuncture doctor, acupuncture மட்டும் படிச்சவங்க வந்து அவங்க மருந்து கொடுப்பது கிடையாது. ஓகேவா? பட் இதுல வந்து இது synergic effect, இது synergic effect, it has synergic effect. Synergic எஃபெக்ட்னு சொன்னா ஜஸ்ட் நம்ம எதுக்காக வைத்தியம் பண்றோமோ அந்த நோயை குணப்படுத்தி அந்த பேஷண்ட்டுக்கே தெரியாம இருக்கிற மற்ற நோய்களை குணப்படுத்தக்கூடிய வல்லமை கொண்டதுதான் என்னது அக்குபஞ்சர் தலைப்பு சினர்ஜிக் எஃபெக்ட். இப்ப ஒரு தூக்கம் வர மாட்டேங்குது வர்றாங்க, அவங்க தலையில T20 போட்டு எக்ஸ்ட்ரா சிக்ஸ் போட்டுவிடுவோம். அவருக்கு பார்த்தீங்கன்னா முடியும் முளைக்கும், நம்ம போட்ட தூக்கம் வராது. அதுல K3 K10ங்கிறது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் முடி ஹேர் ஃபால் இருக்குங்களேன், K3 K10ங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட் போட்டீங்கன்னா அந்த முடி கொட்டுறது நிற்கும், முடி முளைக்கும். இப்போ அதே ஒரு நபருக்கு கிட்னி சம்பந்தப்பட்ட நோய்கள் இருந்துச்சுன்னா அது தெரியாது. ஓகே, இது that is called synergic effect. நிறைய பேஷண்ட் சொல்லுவாங்க, நம்ம ஏதாச்சும் ஒன்று போட SP6 போட்டுவிடுவோம், போட்டுவிட்டப்ப சொல்லுவாங்க, சார் நாங்கள் வந்து நீங்கள் போட்டுருங்க சார், எங்களுக்கு நீங்கள் நான் என்ன நோய் சொன்னா அதுவும் நல்லா போச்சு, நான் சொல்லாத நோயும் சரியாக போச்சு அப்படின்வாங்க. எனக்கு வந்து மாதவிடாய் சம்பந்தப்பட்ட நோய் இருந்துச்சு, அது பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. That is called synergic அப்படின்னு பேர். அப்போ அக்குபஞ்சர்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம எதுக்காக வைத்தியம் பண்ணுறோமோ அதையும் சரி பண்ணி மற்ற நோயும் குணப்படுத்தக்கூடிய வல்லமை கொண்டது தான் அந்த பேஷண்ட்டுக்கே தெரியாமல் இருப்பாங்க சொன்னதான் நம்ம அக்குபஞ்சர் சொல்றோம். இதுல நிறைய வந்து அக்குபஞ்சர் வந்து அரைக்குறையா படிச்சுட்டு சிங்கிள் பாயிண்ட் தான் போடணும், டச் தான் பண்ணணும், மல்டி லிங்கர் போடக்கூடாது, இது வந்து மல்டி போட நோய் சரியா போகிறது அப்படிலாம் கமெண்ட் போடுவாங்க. அவங்க சரியா ஒரு புரிதல் இல்லாம அறகுறைன்னு அர்த்தம். அதாவது நீங்கள் அதாவது கிளினிக்கல் அக்குபஞ்சர், கிளாசிக்கல் அக்குபஞ்சர் இருக்கு. கிளினிக்கல் அக்குபஞ்சர்னா சிம்டம் பேஸ்ட் ட்ரீட்மெண்ட், என்ன அறிகுறி சொல்றாங்க, முழங்கால் மூட்டு வலியா, அதுக்கு என்ன பாயிண்ட், ஓகே, கழுத்து வலியா, அதுக்குள்ள பாயிண்ட் இருக்கு. இது சிம்டம் பேஸ்ட் ட்ரீட்மெண்ட். இது வந்து நோயை வகைப்படுத்தும். இதே வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் டச் சிங்கிள் பாயிண்ட் சொன்னா நாடி பரிசோதனை பண்ணி அது போடுறது, அது சிங்கிள் பாயிண்ட் இருக்கும். நாடி பரிசோதனை பண்ணி ஒரு புள்ளியை தொடுறது, அது டயபெட்டிக்கு, கேன்சர் பேஷண்ட், இது மாதிரி எல்லாம் வந்து சில இதுக்கெல்லாம் நீங்க டச் பண்றது நல்லா இருக்குங்களேன். அப்ப நீங்க ஒரு அக்குபஞ்சர் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். கிளினிக்கல் அக்குபஞ்சர், கிளாசிக்கல் அக்குபஞ்சர், அதாவது multi therapy, single therapy, touch healing தெரிஞ்சுக்கணும். Scalp acupuncture, nose and face acupuncture, ear acupuncture, Su Jok acupuncture, இது மாதிரி எல்லாம் தெரிஞ்சு வந்துட்டு அந்த நோயாளிக்கு என்ன தேவை என்பதை அறிந்து நீங்கள் ஊசி நீடில் பண்ணீங்கன்னா சரியா போகும். அப்ப இதுதான் மல்டி தெரப்பியா, சிங்கிள் தெரப்பியா, டச் ஹீலிங் பெருசா அப்படிலாம் சொல்லக்கூடாது. எல்லாம் பெருசு தான். நீங்க தான் நோய்க்கு தகுந்த மாதிரி முடிவு பண்ணிக்கணும். ஓகேவா?
அக்குபஞ்சர் சிகிச்சை முறையில் எந்த விதமான பக்க விளைவுகளோ பின் விளைவுகளோ தொடர் விளைவுகளோ கிடையாது. ஆனால் சினர்ஜிக் எஃபெக்ட், அதாவது நாம் எந்த நோய்க்காக சிகிச்சை அளிக்கிறோமோ அந்த நோயையும் குணப்படுத்தி நோயாளிக்கு தெரியாமல் இருக்கின்ற மற்ற நோய்களையும் கூட குணப்படுத்தக்கூடிய வல்லமை கொண்டது. எனவே அக்குபஞ்சர் சிறந்த ஒரு சிகிச்சை முறையாகும். என்றாலும் கூட அக்குபஞ்சர் நிபுணர் மிக கற்றுணர்ந்த அனுபவமிக்கவராக இருக்க வேண்டும். அக்குபஞ்சரில் மல்டிநீடில் தெரப்பி, பல ஊசி சிகிச்சை, ஒரு ஊசி சிகிச்சை, தொடு சிகிச்சை, காது acupuncture, scalp acupuncture, nose and face acupuncture, இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கின்றன. அதில் எந்த நோயாளிக்கு எந்த சிகிச்சையை மேற்கொள்ள வேண்டும் என்பதை அறிந்து சிகிச்சை அளிப்பதால் எந்த விதமான பக்க விளைவும் கிடையாது. எனவே உங்கள் ஊரின் அருகாமையில் இருக்கின்ற அக்குபஞ்சர் நிபுணர்களிடம் சென்று உங்களுடைய பிரச்சனையை கூறி அவர்களுடன் தீர்வெடுத்து கொண்டால்.
நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவும் பின் விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்தி ரிசல்ட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்விப்பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.